உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் முடிவு வந்துடுச்சு. தமிழ்நாட்டில் திமுக நாற்பது தொகுதியில் முன்னிலை வந்திருக்குது. இந்திய அளவில் பாஜக மூன்றாவது முறையாக வந்திருக்குது. அதுலேயும் பார்த்தோன்னா மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக தான் ஃபார்ம் பண்ணுற போகிறாங்க. மொத்தம் அவங்க இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு வந்திருக்காங்க. இது வந்து இப்போ போயிட்டுருக்க லீடிங் தான். நான் எது உண்மையான இது வந்து நாளைக்கு தான் தெரி சொல்ல முடியும். ஏன்னா நைட்டு பத்து மணி மேலே போயிட்டே இருக்கலாம் கவுண்டிங்கு. ஸோ தமிழ்நாட்டு நிலவரம் நாற்பது தொகுதி திமுக வெற்றி பெற்றிருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பத்து தொகுதி மேலே மதுரை, மதுரை, மத்திய சென்னை, அதுக்கப்புறம் கோயம்புத்தூர், கோயம்புத்தூரில் அண்ணாமலை இரண்டாவது இடம் பிடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த தொகுதியில் மதுரையிலையும் ரெண்டாவது இடம் பிடிச்சிருக்காங்க. ஸோ தென் சென்னையில் தமிழிசை இரண்டாவது இடம் பிடிச்சிருக்காங்க. ஸோ நாற்பதும் திமுக வந்து சொன்ன மாதிரி கில்லின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அடிச்சிருச்சுன்ட்டு அவங்க கட்சிக்காரங்களே அப்படி சொல்லிட்டு திரியிறாங்க. ஸோ இந்திய அளவில் என்ன மாற்றம் வரப்போகுதுன்னு நமக்கு தெரியல. மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக வந்திருக்கக்கூடிய பாஜகவிற்கு டிடிபி, அதுக்கப்புறம் ஐக்கிய ஜனதா தளம் நிதிஷ்குமார், இவங்க தான் இப்போதைக்கு கூட்டணியில் பெரிய கட்சி. இவங்களை அருங் அரு அரவணைச்சு தான் பாஜக ஆட்சி நடத்த முடியும் அஞ்சு வருஷத்துக்கு. ஸோ எது மாதிரியும் ஆகலாம். குதிரை பேரத்துக்கு இடம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாரும் நாளைக்கு பேப்பரில் உண்மையான ரிசல்ட் என்னன்னு தெள்ளத் தெளிவாக சொல்கிறோம். Okay, bye bye.